வணக்கம். தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை பொருட்களை விற்பனை செய்த நபர் கைது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் திரிவேஷ் சாஸ்திரி உத்தரவின்படி அரியலூர் மாவட்டம் முழுவதும் போதைப் பொருட்கள் மற்றும் சட்டவிரோத மது விற்பனைக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அரியலூர் மாவட்டம் முழுவதும் காவல்துறையினர் கடைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை மற்றும் குட்கா பொருட்கள் விற்பனை நடைபெறுகிறதா என்று அப்பொழுது திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர் என்று ஆண்டிமடம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் காவல்துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்ட போது வரதராஜன்பேட்டை சேர்ந்த அருளப்பன், வயது 64, தந்தை பெயர் சவரிமுத்து என்பவர் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் புகையிலை மற்றும் குட்கா பொருட்களை தனது கடையில் சட்டவிரோதமாக பதுக்கி வைத்து விற்பனை செய்து வந்துள்ளார். இதனையடுத்து அருளப்பன் காவல்துறையினர் கைது செய்து அவரிடமிருந்து ஒரு ஹான்ஸ் 480 கிராம், இரண்டு பான் மசாலா, புகையிலை பொருட்கள் 126 கிராம் முதலிய பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள புகையிலை, குட்கா மற்றும் போதைப் பொருட்களை விற்பது சட்டப்படி குற்றமாகும். பள்ளி மற்றும் கல்லூரி அமைந்துள்ள இடத்திற்கு 100 மீட்டர் சுற்றளவில் இவ்வகை விற்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இத்தகைய குற்றச்சாட்டில் ஈடுபடுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்படும். அவர்களது கடைக்கு சீல் வைக்கப்படும். மேலும் மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்தால் சிறுவர் நீதி சட்டத்தின்படி உரிமையாளர் விற்பனை செய்தவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.